அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையனை சமாதானம் செய்ய ஐவர் குழு. ஓபிஎஸோடு பேச்சுவார்த்தை நடத்திய செங்கோட்டையன். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து சற்று விலகியே இருந்து வருகிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் இடையேயான நெருக்கம் குறைந்துவிட்டது. அதற்கு பதிலாக மோதல்தான் அதிகரித்து வருகிறது. கடந்த 1.5 மாத காலமாக செங்கோட்டையன் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பெயரை முழுமையாக தவிர்த்து வருகிறார். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி எந்த நிகழ்வில் கலந்து கொண்டாலும் அந்த நிகழ்வை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் கடந்த 4 நாட்களாக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு முன்பாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் ஆலோசனையை கேட்க செங்கோட்டையன் செல்லவில்லை. அதன் பின்பு சட்டசபை வளாகத்திலேயே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதையும் தவிர்த்தார். நேரடியாக சட்டமன்ற மைய அவைக்கு வந்து சட்டமன்ற அலுவல்களில் கலந்து கொண்டார். செங்கோட்டையன் தொடர்ந்து அதிமுகவிலிருந்து விலகி இருக்க முற்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதிமுகவை சேர்ந்தவர்கள் பட்ஜெட் கூட்டத்தொடரில் திமுக அரசின் பட்ஜெட் ஒரு தோல்வி பட்ஜெட் என அறிவித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி செங்கோட்டையன் அங்கிருந்து வெளியேறவில்லை. ops தொடர்ந்து வெளியேறக்கூடிய அதே வழியில் வெளியேறினார். எடப்பாடி பழனிச்சாமி வெளியேறிய வழியில் செங்கோட்டையன் வெளியேறவில்லை. மேலும் இன்று சட்டசபைக்கு வந்த செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக எம்எல்ஏக்களை சந்திப்பதை புறக்கணிப்பதற்காக சபாநாயகர் அறைக்கு சென்று விட்டார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை அவர் சந்திக்கவே இல்லை. மேலும் எப்பொழுதும் போல் அவர் அமர்ந்திருக்கும் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு தொடர்ந்து விவாதிப்பார். ஆனால் 2 நாட்களாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு அவர் பேசுவதே இல்லை. செங்கோட்டையன் அவர்கள் அடுத்த ops என்று கூட பலர் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இன்று செய்தியாளர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் செங்கோட்டையன் தொடர்ந்து அதிமுகவிலிருந்து விலகி வருவது போன்று தெரிகிறது, உங்களுக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை என கேட்டபோது எடப்பாடி பழனிசாமியோ, இதை நீங்கள் அவரிடமே போய் கேளுங்கள், அதிமுக ஒரு சுதந்திரமான கட்சி, அனைவருக்கும் அனைத்து விதமான அதிகாரமும் உள்ளது, யார் வேண்டுமென்றாலும் கட்சியில் இருக்கலாம், வெளியேறலாம், இது தனிப்பட்டவர்களின் சுதந்திரம். மேலும் அதிமுகவில் யாருமே தலைவர் இல்லை, நான் கூட அதிமுகவின் கடைமட்ட தொண்டன் மட்டுமே, அனைவருக்கும் முழு சுதந்திரம் உள்ளது, இது குடும்ப கட்சி இல்லை, ஒரே குடும்பம் ஆட்சி செய்வது போன்று இங்கு ஜனநாயகத்திற்கு விரோதமாக எதுவும் நடைபெறவில்லை, செங்கோட்டையன் கட்சியில் இருந்தாலும் இருக்கலாம், வெளியேறினாலும் அது அவரது விருப்பம் என்பது போன்று பேசியிருந்தார். மேலும் செங்கோட்டையனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது செங்கோட்டையன் பேட்டி கொடுக்க மறுத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். இதுபோன்ற சூழ்நிலையில் செங்கோட்டையன் சபாநாயகர் அப்பாவோடு 15 நிமிடம் ஆலோசனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் இருவரும் என்ன பேசினார்கள் என்பது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் இதுவரையிலும் வெளியிடப்படவில்லை. இதேபோன்று ஏற்கனவே தர்ம யுத்தத்தை நடத்திய OPS செங்கோட்டையன் சந்தித்து ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. அவர்களுக்குள் என்ன பேச்சுவார்த்தை நடந்தது என்றும் சொல்லவில்லை. ஆக மொத்தம் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையேயான விரிசல் அதிகரித்து விட்டது. வரும் காலங்களில் செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து வெளியேறுவாரா அல்லது தொடர்ந்து அதிமுகவில் நீடிப்பாரா என்ற கேள்விக்குறியும் எழுந்துள்ளது. ஏற்கனவே செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே மோதல் ஏற்பட்ட போது அப்பொழுதே திமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் செங்கோட்டையனோடு ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் செங்கோட்டையன் தான் இறுதி வரையிலும் அதிமுகவில் தான் இருப்பேன், அதிமுகவை விடுத்து மாற்றுக் கட்சிக்கு செல்லும் எண்ணம் துளிகூட இல்லை, அதிமுகவை ஒருங்கிணைப்பதே எனது லட்சியம், என்னால் முடிந்த வரையிலும் அதிமுகவை ஒருங்கிணைக்க பாடுபடுவேன், இல்லையேல் இதே கட்சியில் எனது இறுதி காலம் வரையிலும் இருப்பேன், மாற்றுக் கட்சிக்கு செல்வேன் என்பது துளிகூட உண்மையும் இல்லை, அது போன்ற எண்ணமும் எனக்கு இல்லை என்று கூறியிருந்தார். இது செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலகி இருப்பதை நன்கு காட்டுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களான திரு SP Velumani, Kamaraj, Kadambur Raju, KP Anbazhagan போன்றோர்கள் செங்கோட்டையனை சட்டமன்றத்திலேயே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. அதற்கு செங்கோட்டையன் என்ன பதில் அளித்தார் என்றும், மேலும் அமைச்சர்கள் செங்கோட்டையனோடு என்ன சமாதானம் பேசினார்கள் என்பது குறித்தும் இதுவரையிலும் அறிவிப்பு வெளியிடப்படவில்லை. அதே சமயத்தில் இந்த 5 அமைச்சர்கள் செங்கோட்டையனோடு பேசியும் கூட செங்கோட்டையன் இதுவரையிலும் அதிமுகவிற்குள் இருந்து பயணிக்கவோ அல்லது அவர்களோடு சுமூகமாக பேசுவதற்கோ எந்தவிதமான இணக்கமான பதிலையும் அளிக்கவில்லை என்றும் தெரிகிறது. நன்றி.